மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தினுடைய தேனி மாவட்ட பொதுச் செயலாளர் மு. மணித்தேவர். இப்போ நாளை வந்து சாயந்தரம் மூணு மணிக்கு நம்ம உத்தமபாளையம் ஒன்றிய பொறுப்பாளர்கள் வந்து ஒரு கூட்டம் ஏற்படுத்தியிருக்காங்க. அதில் மு முக்கியமாக சொல்லணுன்னா நிறைய புதிய நிர்வாகிகள் வந்து சேர்றாங்க. அதற்கு புதிய போராளிகள் இணைப்பு விழா அப்படின்னு சொல்லி ஒரு டைட்டில் வச்சு நம்ம அந்த கூட்டத்தை போய் நம்ம அட்டன் பண்ணணும். முக்கியமாக ஏன் இந்த காணொலி அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய நிர்வாகிகள் வந்து ஒரு கூட்டம் ஒரு விழா நடக்கிற இடங்களுக்கு நிறைய பேர் வர்றது கிடையாது, அதை அவாய்ட் பண்ணுறாங்க. இந்த கூட்டமானது எல்லா நிர்வாகிகளும் கம்பல்சரி தவறாமல் மாவட்ட பொறுப்பாளர்களாக இருக்கட்டும் சரி, நகர பொறுப்பாளர்களாக இருக்கட்டும் சரி, ஒன்றிய பொறுப்பாளர்களாக இருக்கட்டும் சரி, எல்லாருமே தவறாமல் கலந்துக்கிறணும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, அந்த புதிய நிர்வாகிகளை வந்து புதிய நிர்வாகிகள் உங்களை அறிமுகமாகணும், நீங்கள் அந்த புதிய நிர்வாகிகளுக்கு அறிமுகப்படுத்திக்கிறணும். நாளைக்கு ஏதாவது ஒரு நிகழ்வு அப்படின்னு சொன்னோம்னா அவங்க உங்களை தொடர்பு கொள்வது மாதிரி வச்சுக்கிறணும். இந்த தொடர்பை வந்து நீங்கள் வந்து துண்டிச்சுட்டு என்னை வந்து நிர்வாகிகள் வந்து என்னை மதிக்கலை செய்யலை அப்படின்ற ஒரு விவாதம் வந்து வந்துடக்கூடாது. நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம தேனி மாவட்டத்தில் கல்வி எழுச்சி மாநாடு அப்படின்னு சொல்லி ஒன்று வச்சோம். நம்ம தலைவரெல்லாம் வந்து கலந்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் மிகப்பெரிய தொய்வு, இயக்கத்தில் மிகப்பெரிய தொய்வு. உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடத்திக்கிட்டு இருந்தோம். அந்த உறுப்பினர் சேர்க்கை முகாம் கொஞ்சம் காலதாமதமாகி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக டைவர்ட் ஆகிட்டே போயிட்டு இருந்துச்சு. ஆனால் மறுபடியும் தமிழ்நாட்டில் தேனி மாவட்ட பிஎம்டி உறுப்பினர்கள் மாதிரி எந்த உறுப்பினர்களும் செயல்படலை அப்படின்ற ஒரு இடத்துக்கு நம்ம கொண்டு வரணும் நம்ம மாவட்டத்தை. இன்றைக்கி எத்தனையோ இளைஞர்கள், பெண்கள் எல்லாமே வந்து நம்ம இயக்கத்தை தேடி நாடி வராங்க. அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும். அந்த பொறுப்பாளர்களை நம்ம இயக்கத்துக்குள்ளே எப்படி சேர்க்கணும், நிறைய பேர் சேர்றதுக்கு வழிமுறை தெரியாமல் இருக்காங்க, அவங்களெல்லாம் எப்படி சேர்க்கணும் அப்படின்றத முதல் கட்டமாக நம்ம பாளையம் ஒன்றிய கூட்டத்தில் வந்து நம்ம அதை வந்து விளக்கம் கொடுப்போம். அதுக்கடுத்து சின்னமனூர் நகர ஒன்றிய கூட்டம் நடக்கும், அடுத்து போடி நகர ஒன்றிய கூட்டம் நடக்கும், அடுத்து க கடமலை ஒன்றிய கூட்டம் நடக்கும், அடுத்து ஆண்டிப்பட்டி, அடுத்து பெரிய குளம் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து மாவட்டம் வைஸாக எல்லா ஏரியாவுக்குமே நம்ம மாவட்ட பொறுப்பாளர்களும் சரி நகர பொறுப்பாளர்களும் சரி விரைந்து செயல்படணும். வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்குள்ள மிகப்பெரிய ஒரு சக்தியாக பிஎம்டி தேனி மாவட்டத்தில் திகழணும் அப்படின்றத நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். அதே மாதிரி நம்மளுடைய நோக்கம் என்னவா இருக்குது, நம்ம கொள்கை என்னவா இருக்குது அப்படின்றது உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல பெண் பிள்ளைகளுக்கான பாதுகாப்பு, இரண்டாவது இளைஞர்களை நல்வழிப்படுத்தி, குடிப்பழக்கத்தில் இருக்க இளைஞர்களை நல்வழிப்படுத்தி நல்ல இளைஞர்களாக கட்டுமஸ்தான இளைஞர்களாக உருவாக்குறது, இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்மகிட்ட இல்லாத ஒரு விஷயம் ஒற்றுமை. அந்த ஒற்றுமையை வலுப்படுத்தணும். நம்ம தமிழ்நாட்டில் பிஎம்டி மாதிரி ஒரு இயக்கம் இப்படி வளர்ந்துருக்கே அப்படின்னு சொல்லி மற்ற திராவிட கட்சியெல்லாம் ஆச்சரியப்பட்டுக்கிட்டு இருக்க இந்த காலகட்டத்தில் இன்னும் வலு சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி இந்த காணொலியின் வாயிலாக கேட்டுக்கிறேன். அதே போன்று நாளை ஐந்து ஐந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாலை மூணு மணிக்கு.